பாண்டுவின் திருமணத்தை விரைவில் நடத்திவிட வேண்டும் என விரும்பிய வீட்டுமன் தூதுவர்களை அனுப்பி குந்திபோச நாட்டை அடையச் செய்தான். அவர்கள் அங்கு சென்று சூர மன்னனைச் சந்தித்தனர். குந்தியை பாண்டுவுக்கு மணமுடித்துக் கொடுப்பதற்குச் சூரன் மனமுவந்து சம்மதித்தான். ஒரு மனதாக உடன்பட்ட இந்த எண்ணத்தை துர்வாசர் வீட்டுமனுக்குச் சென்று தெரிவித்தார். உடனே வீட்டுமன் திருமணத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தார். தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மங்கள நாளில் குந்திக்கும் பாண்டுவுக்கும் திருமணம் நடைபெற்று முடிந்தது. திருமணத்துக்குப் பிந்திய நாள்களில் இயற்கை சூழலில் மன இன்பத்தை அனுபவிக்க இமயமலையின் சுகமான பசுமை பகுதிகளுக்கு பாண்டு தனது மனைவியுடன் புறப்பட்டான். இதற்கிடையில் மற்றொரு அரசனான மந்திரராசன் தனது மகள் மாத்திரியை தானாகவே பாண்டுவுக்கு திருமணம் செய்து வைத்திருந்தான். இரு மனைவியருடனும் இமயமலைச் சாரலுக்குச் சென்ற பாண்டு பொழுதுபோக்க வேட்டையாட விரும்பினான். அந்த இடத்தில் மனைவிகளை விட்டுவிட்டு வில்லையும் அம்பும் எடுத்துக்கொண்டு வேட்டைக்குச் சென்றான். எளிதில் பலவகை விலங்குகளை வேட்டையாடிய பின் வேட்டையின் ஆசை அதிகரித்ததோடு மேலும் மேலும் மலை வழியாக ஆழமாக புறப்பட்டான். அப்போது தொலைவில் ஒரு ஆண்மானும் பெண்மானும் இணைந்து இன்பத்தில் இருப்பது போன்ற காட்சி அவன் பார்வையில் பட்டது. அந்த நேரத்தில் பாண்டுவின் உள்ளத்தில் பிறந்த ஆசை கருணையை கடந்துவிட்டது. அந்த நிலையில் இருக்கும் மான்களை வேட்டையாட நினைத்தான். அம்பை ஏவினான். அம்பு பறந்து சென்ற அடுத்த நொடியில் ஆண்மான் கீழே சாய்ந்தது. ஆனால் அங்கே மான் இல்லை, மாறாக குருதியோடு நிற்கும் ஒரு முனிவர் அவன் முன்னால் தோன்றினார். பாண்டு அதிர்ச்சியடைந்து நின்றான். மானை பார்த்தேன், இங்கே முனிவர் எப்படி என்ற கேள்விகள் அவனை கலங்கச் செய்தன. அப்பொழுது அந்த முனிவர், இந்தமன் எனப்படுபவர், கோபத்துடன் பேச ஆரம்பித்தார். நான் மற்றும் என் மனைவி ஆண்மானும் பெண்மானுமாக உருமாறி இன்பத்தில் ஈடுபட்டிருந்த நேரத்தில் நீ என்னை அம்பால் காயப்படுத்தி கொன்றுவிட்டாய். இதற்காக நீயும் உன் மனைவியை அணுகும் அந்த நொடியில் மரணமடைவேயாக. இது என் சாபம். இதை கூறியவுடன் அந்த முனிவர் உயிரிழந்தார். அவருடைய மனைவி பெண்மானாக இருந்தவள் கணவனின் மரணத்தை தாங்க முடியாமல் காட்டுத்தீயில் பாய்ந்து உயிர் நீத்தாள். சாபம் பெற்ற பின்புதான் பாண்டுவுக்குத் தன் தவறும் அதனுடைய பயங்கர விளைவுகளும் புரிந்தன. அவன் மனம் வருந்தியது. நான் செய்த பாவம் அளவிற்கு மீறியது என்று உணர்ந்தான். அந்த சாபம் அவனுக்குள் உணர்வை பரப்பியது. இது ஒரு வகையில் அவனுக்கு திருப்பு முனையாக இருந்தது. அதனை பரிகரிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டு தனது அரசியல் பதவியும் படைத்தலைமையும் ஆகியவற்றையெல்லாம் விட்டு வனவாசம் மேற்கொண்டு தவத்தில் ஈடுபட முடிவு செய்தான். அதன்படியே அவன் செய்தான். படையை அடக்கி நடத்திய பாண்டு இப்போது தவத்திற்கு உகந்தவாறு தனது புலன்களையும் கட்டுப்படுத்திக் கொள்ளத் தொடங்கினான். அரசாட்சியில் தலைமை வகித்தவன் இப்போது ஞானத்தின் பாதையில் தலைமை பதித்தவனானான்.
அவனது தவம் நாளுக்கு நாள் மேன்மை பெற்று ஒவ்வொரு பொழுதும் புதிய நிறமுடன் வளர்ந்து சிறந்து வந்தது. அத்தவத்தில் ஈடுபட்டிருந்த போதும் மக்கட்பேரின்றி வாழ்வு பயனற்றதாய்ப் போய்விடுமோ என்ற ஓர் ஏக்கம் ஒரு நாள் அவனுள் உருவானது. அதே சமயம் திருதராட்டிரனின் மனைவியாகிய காந்தாரி வியாச முனிவரின் அருளால் 100 புதல்வர்களை கருவடைந்துள்ளாள் என்ற செய்தி அவனுக்கு தெரிய வந்தது. இது பாண்டுவின் ஏக்கத்தை இன்னும் தீவிரமாக மாற்றியது. அந்த கவலையுடன் குந்தியிடம் பாண்டு கூறினான்: ஆருயிர் காதலி, இந்த உலகில் அறிவுள்ள மக்களைப் பெறுவது, அவர்கள் மழலை மொழிகளைக் கேட்பது போல இனிய இன்பம் வேறெதிலும் இல்லை. ஆனால் என் தீவினையின் விளைவாகச் சாபமடைந்துள்ள நான் இந்த பிறவியில் அந்த இன்பத்தை அனுபவிக்காமல் இறந்துவிட நேரிடுமோ என்று எனக்கு கலக்கம் ஏற்படுகிறது. மக்களின் இன்பம் எனக்கு நிகரற்றது. நீ இதற்குச் சற்றேனும் உதவி செய்ய முடியுமா குந்தி? பாண்டுவின் உருக்கமான வார்த்தைகள் குந்தியின் உள்ளத்தை குலையச் செய்தன. அப்போதுதான் துர்வாச முனிவரிடம் பெற்ற மந்திரம் குந்திக்கு நினைவுக்கு வந்தது. ஆனால் அந்த மந்திரத்தை பயன்படுத்தி சூரியனுடன் சேர்ந்து கர்ணனைப் பெற்றதையும் பிறகு ஆற்றில் அவரை விட்டதையும் மட்டும் விட்டுவிட்டு துர்வாசருக்கு பணிவிடை செய்ததிலிருந்து அவர் அளித்த வரம் வரை அனைத்தையும் பாண்டுவிடம் விவரமாகக் கூறினாள். அவளது கூறுகைகளை கேட்ட பாண்டு மகிழ்ச்சியடைந்தான். இது எனக்கு மீளவும் உயிர் கொடுத்தது போல உணர்கிறேன் குந்தி. நீ விரும்பும் தேவர்களை அழைத்துச் சென்று அவர்களுடன் இணைந்து எனக்கு ஒரு புத்திரம் பிறக்கச் செய். அது ஒன்றே எனது ஆசை என்று சொன்னான். பின்னர் குந்தி கணவனின் விருப்பத்தின்படி மந்திரத்தை ஒலித்தாள். தர்மதேவன் தோன்றினான். கதிரவன் முதன்முதலாக வெளிப்பட்டது போல அந்த தர்மராசன் அவளுக்கு முன்னே வெளிப்பட்டான். அவளுக்குச் செய்த அருளுக்குப் பிறகு அவர் மறைந்தார். உரிய காலத்தில் குந்தி கருவுற்றாள். பிறந்த புதல்வனே தருமபுத்திரன். இவன் ஒரு நாள் உலகம் முழுவதும் தன் நேர்மை ஆட்சியால் செங்கோல் நிலைநாட்டவல்லவனாகப் பிறந்தான் எனப் பிறந்த நாளிலேயே கணிப்பிடப்பட்டான் அவன். அவனது உருவத்தில் பிரகாசமான தேஜஸ் பொங்கியது. குந்திக்கு இவ்வாறு மேன்மையான புத்திரன் பிறந்ததாகக் கேட்ட காந்தாரிக்கு பொறாமை ஏற்பட்டது. கருவில்தான் இருந்தும் இந்தச் செய்தி அவளது உள்ளத்தை உலுக்கியது. காரணமின்றி பிறரிடம் மனம் பொங்கினால் அதற்கான விலை ஒரு நாளாவது கொடுக்க வேண்டியதுதான். இடைவிடாத பொறாமையால் காந்தாரியின் கருச்சி சிதைந்து வெளிப்பட்டது. அந்த காட்சியை பார்த்து என்ன செய்வது என்ற தயக்கத்துடன் அத்தினபுரத்தார் பதற்றமடைந்திருந்தனர். அப்போது வியாச முனிவர் அங்கு வந்தார். சிதைந்த கருவை பார்த்த அவர் அதனை 100 கருப்புத் தாழிகளாகப் பிரித்து ஒவ்வொன்றிலும் தனித்தனியாக அடைத்தார். இந்த தாழிகளில் உள்ளவை முற்றிய பின்தான் குழந்தைகளாக வெளிப்படும். அதற்கு முன் எவரும் இதனை கையால் தொட்டக்கூடாது என்று வியாசர் எச்சரிக்கையுடன் கூறிவிட்டு புறப்பட்டார். அதன்படி தாழிகளை தொட்டுக்கொள்கின்ற பாம்பு ஒன்று தன் முட்டைகளை தொலைவிலிருந்து காக்கும் போல் காந்தாரி அவற்றைப் பார்த்து அவற்றில் குழந்தைகள் வெளிப்படும் நாளை ஆவலுடன் எதிர்நோக்கியிருந்தாள். இவ்வாறாக அத்தினபுரத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் வேளையில் தபோவனத்தில் பாண்டு மீண்டும் குந்தியிடம் மக்கட்பேறு தொடர்பான ஆசையை வெளிப்படுத்தினான். அதற்கிணங்க குந்தி துர்வாசர் கற்பித்த மந்திரத்தை ஓதிக்கொண்டு வாயுதேவனை அழைத்தாள்.
வாயுதேவனின் அருளால் பிறந்தார். வீரத்திலும் வலிமையிலும் ஒப்பற்ற பீமன். பீமன் பிறந்த தருணமே பாண்டுவும் குந்தியும் மனமுவந்து ஆனந்தித்தனர். பீமன் பிறந்த சில நாட்களில் வியாசர் வைத்திருந்த கருப்புத் தாழிகளுள் முதல் தாழி திறந்து அதிலிருந்து குழந்தை ஒன்று வெளிப்பட்டது. அவனே துரியோதனன். அவனது பிறப்புடன் அத்தினபுரத்தில் பல தீய நிமித்தங்கள் ஏற்பட்டன. நல்லோர் அதைக் கண்டு மனம் வருந்தினர். அதன் பின் ஒவ்வொரு நாளாக 99 தாழிகளிலிருந்து துச்சாதனன் முதலான இளைஞர்கள் பிறந்தனர். கடைசியில் ஒரு பெண் குழந்தையான துச்சலை பிறந்தாள். இவ்வாறு 100 மகன்கள் மற்றும் ஒரு மகளுடன் திருதராட்டிரனும் காந்தாரியும் மகிழ்ச்சியில் திளைத்தனர். மூன்றாவதாக பாண்டுவின் விருப்பப்படி குந்தி இந்திரனை அழைத்தாள். இந்திரனின் அருளால் arjunan பிறந்தார். பிறந்த வேளையில் அவனுக்கு பங்குனன் என்ற பெயரிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் பாண்டு கண்களால் ஒரு வேதனையைக் கண்டான். குந்திக்கு 3 மகன்கள் பிறந்திருந்தாலும் மாத்திரிக்கு இன்னும் மக்கள் இல்லை. அதனால் அவன் அன்புடன் குந்தியை நோக்கி, குந்தி, உனக்கு கிடைத்த மந்திரத்தை மாத்திரிக்கும் கற்பித்து அவளும் மக்களுக்குத் தாயாக அனுமதிக்க முடியாதா என்று கேட்டான். பாண்டுவின் விருப்பத்தின்படி குந்தி துர்வாசரிடம் பெற்ற மந்திரத்தை மாத்திரிக்கு கற்பித்தாள். அதனை பயன்படுத்தி மாத்திரி அசுவினி தேவர்களை இருமுறை அழைத்து அவர்களது அருளால் நகுலனும் சகாதேவரும் பிறந்தார்கள். இவ்வாறு 5 புதல்வர்களையும் பெற்ற பாண்டு தான் தவத்தில் ஈடுபட்ட வாழ்க்கைக்குப் பெரும் பயனாக இதனை எண்ணி மிகுந்த மகிழ்ச்சியடைந்தான். பாண்டுவும் குந்தியும் மாத்ரியும் மனமுவந்து வாழ்ந்தனர். பாண்டவர்கள் ஐவரும் வளர்ந்த குருத்து மரம் போல் பருத்து வளம் பெற்று வளர்ந்தார்கள். அவர்கள் பருவ வயதிற்குள் வந்ததும் முனிவர்களின் வழிகாட்டுதலுடன் 3 கோல் மங்கள விழா மற்றும் முடிவெட்டும் சடங்குகள் நடைபெற்று கல்வியறிவு பெறும் பருவத்துக்குத் தயாராக்கப்பட்டனர். தபோவனத்தில் அமைதியுடன் வளர்ந்த அவர்கள் பல்வேறு கலைகளிலும் யுத்த விதியிலும் தேர்ந்த மாணவர்களாக திகழ்ந்தனர்.